ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த ஓய்வு நாளின் காலை தொழுகையிலே சுற்றுச்சூழல் ஞாயிறாக நாம் நினைவு கூறுகின்றோம். சுற்றுச்சூழல் நலமாக இருக்கின்ற போது அது சமூகம் ஆசீர்வாதமாக அமையும். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பதாக தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். அருள் நிறைந்த நல்ல ஆண்டவரே, மகிமையான காலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானிக்கின்ற திருவசனங்கள் எங்கள் வாழ்வுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும். சுற்றுச்சூழல்கள் மாசுபட்டு கிடைக்கின்ற இந்த உலகில் கடவுளின் படைப்பின் மகிமையை காண எங்களுக்கு அருள்தார். உம்முடைய வசனத்தின் ஊடாக எங்களோடு இடைபடும். உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்க எங்களுக்கு அருள் புரியும். பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில் இடைபடுவீராக. வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளுக்குள்ளே நித்திய ஜீவன் இருக்கிறது என்று சொன்ன எங்கள் நல்ல ஆண்டவர் உம்முடைய வார்த்தையின் ஊடாக நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கிருபைத்தார். இறைமகன் இயேசு வழியை ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் சிந்தனைக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தலைப்பு கர்த்தருடைய படைப்பின் மகிமை. கடவுளுடைய படைப்பின் மகிமையை அறிவிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு வார்த்தையாக அமைந்தது. அதுபோன்றுதான் இந்த உலகத்தின் படைப்பும் வார்த்தையினாலே கடவுள் படைத்தார். படைக்கின்ற போது திருத்துவ கடவுளுடைய செயல்பாட்டை நாம் அங்கே காண முடிகின்றது. கடவுளுடைய படைப்பு எவ்வளவு மகிமையானது. மனித ஆற்றலாலே அவைகளை நாம் சிந்திக்க முடியாது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவர் என்று சொல்லுகின்ற வசனத்தின்படி அந்த கிழக்குக்கும் மேற்குக்கும் அவ்வளவு தூரம் நிறைந்த கடவுளுடைய படைப்பின் ஆற்றலை நம்முடைய மன எண்ணங்களினாலே சிந்தனைகளினாலே அறிந்து கொள்ள முடியாது.
ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்து நல்லது என்று கண்டார். மனிதனை படைத்த பிற்பாடு சுற்றுச்சூழல் மாசுபட்டது. மனிதன் கீழ்ப்படியாமையினாலே மாசுபடுகின்றான். உள்ளான வாழ்க்கையிலே அவன் அசுத்தமாகின்றான். அதன் மூலமாக படைப்பின் வீழ்ச்சிகளும் என்ன செய்கின்றது என்று சொன்னால் பாவத்திற்குள்ளாக அதுவும் மாறிவிடுகின்றது. இயற்கையின் மாற்றங்கள் பல விதத்திலே ஏற்படுகின்றது. ஆக கடவுள் படைக்கின்ற போது இந்த உலகத்தை சிறப்பாக படைத்தார். படைத்தது அனைத்தையும் அவர் நல்லது என்று சொல்லி கண்டார். தாவீது அரசன் சங்கீதம் 19 தெளிவான முறையிலே கடவுளுடைய படைப்பின் மகிமையை குறித்து சொல்லியிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. சங்கீதம் 19 வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கிரவு அறிவை தெரிவிக்கிறது. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை. ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்தின் கடைசி வரைக்கும் சொல்லுகிறது. அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். கிறிஸ்து பிரியமானவர்களே, இந்த வசனங்களை நாம் பார்க்கின்ற போது படைப்பின் மூலமாக கடவுளை அறிந்து கொள்வதற்கு முடிகின்றது. படைப்பின் மூலமாக ஆண்டவருடைய செயலை அறிந்து கொள்ள முடிகின்றது. அது எவ்வளவு மகிமையானது. இந்த சங்கீதம் 19:1-6 நாம் பார்க்கின்ற போது கடவுளின் படைப்பு நம்மிடம் தொடர்ந்து பேசுகின்றது. கடவுளுடைய படைப்பு நம்மிடம் தொடர்ந்து பேசுகின்றது. கடவுளின் படைப்பு மிகுதியாக பேசுகிறது. கடவுளின் படைப்பு மிகுதியாக பேசுகின்றது. கடவுளின் படைப்பு உலக அளவில் பேசுகின்றது. இதைதான் தாவீது அரசன் இங்கே குறிப்பிடுகின்றார்.
அது வானங்களின் ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு அவைகளின் மறுமுனை வரைக்கும் சுற்றி ஓடுகிறது. அதன் காந்திக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அது தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனைப் போலிருந்து பராக்கிரமசாலியைப் போல் தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாயிருக்கிறது. அன்பர்களே, இதில் நாம் தெரிகின்ற உண்மை என்னவென்று சொன்னால், நாம் பேசுகிறோமோ பேசவில்லையோ, கடவுளால் படைக்கப்பட்ட இந்த உலகம் கடவுளை குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு அநேக கடவுள் மறுப்பு குழுவினர்கள் கடவுளின் படைப்பின் ஆற்றலை கொச்சைப்படுத்துகிறார்கள். அறிவியல் தான் மிகையானது, அறிவியலை அதிகமாக மெச்சி பேசிக் கொள்கின்றார்கள். கடவுளுடைய படைப்பின் ஆற்றலை புரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு இருக்கின்ற இளைய சமுதாயம் கடவுளை விட்டு பின்வாங்கி சென்று கொண்டிருக்கிறது. சில காரியங்களை நாம் சிந்திக்க வேண்டும். நாம் சுவாசிக்கின்ற இந்த காற்று எங்கிருந்து வருகிறது? அது எங்கே செல்கிறது? காற்றை நாம் அடக்கிக் கொள்ள முடியுமோ? காற்றை நாம் கண்ணாலே காண முடியுமோ? அதே போல குழந்தைகள் இந்த உலகத்திலே பிறக்கின்ற போது அது குழந்தை உருவாகின்ற விதத்தை மனித ஆற்றலால் புரிந்து கொள்ள முடியாது. ஆக எத்தனையோ விதமான காரியங்கள் அறிவியலுக்கு அப்பாற்பட்டு, மனித ஆற்றலுக்கு அப்பாற்பட்டு கடவுளுடைய படைப்பின் ஆற்றலை நாம் கண்டுகொள்ள முடியும். கடலின் ஆழத்தை அளக்கக்கூடுமோ? கடலின் உயரத்தை நாம் அளக்கக்கூடுமோ? ஆக அநேக நேரங்களிலே கடவுள் இருக்கிறார் என்பதை மறந்து நாம் செயல்படுகின்றோம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றோம், விசுவாசிக்கின்றோம். ஆண்டவர் படைத்த படைப்புகளை அழித்துக் கொண்டிருக்கின்றோம். சுற்றுச்சூழல்களை பாதுகாக்க வேண்டிய நாம் படைப்பை பார்க்கின்ற போது கடவுள் பேசப்படுகின்றார். ஆனால் நாம் படைப்பினை அழித்துக் கொண்டிருக்கின்றோம். மலைகளை குன்றுகளை தகர்த்து கொண்டிருக்கின்றோம். மர செடி கொடிகளை எல்லாம் அழித்துக் கொண்டிருக்கின்றோம்.
மரம் வளர்க்க வேண்டும் என்று சொல்லுவோம், இயற்கை இறையியல் பேசுவோம். ஆனால் செயலிலே குறிப்பாக நம்முடைய குமரி மாவட்டம் இன்றைக்கு எவ்வளவு இயற்கை அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக கடவுளுடைய படைப்பு நம்மிடம் பேசிக்கொண்டே இருக்கிறது. கடவுளின் படைப்பு உலக அளவிலே பேசப்படுகிறது. கடவுளுடைய படைப்பு மிகுதியாக பேசப்படுகின்றது. இந்த மூன்று சிந்தனைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அதிகமாய் பேசப்படுகின்ற ஒன்று இந்த உலகத்தின் படைப்பை குறித்து, இயற்கைகளை குறித்து, இந்த எல்லா விதமான இயற்கையின் ஆற்றலை குறித்து இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் பேசப்படுகின்றது. அப்படி என்றால் வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவர் ஒருவர் இருக்கின்றார், கடவுள் இருக்கின்றார். அது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக இந்த உலகத்திலே அவர் தம்மை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அப்படியானால் கடவுள் படைத்த படைப்பை வைத்துக் கொண்டே இறைவன் இருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் மூலம்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டது. திருத்துவத்திலே அங்கே பிதாவையும் குமாரனையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்த திருத்துவ ஆற்றலை படைப்பிலே நாம் காண முடிகின்றது. ஆக நாம் படைப்பை, இயற்கையை பாதுகாக்கவும், அதை அழிக்காமல் சுற்றுச்சூழலை கடவுள் விரும்புகின்ற அளவிலே வைத்து கொள்ளவும், அதை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலே வைத்திருக்கின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற போது கடவுளின் படைப்பின் மூலம் இறை வார்த்தை மேலோங்கி நிற்கிறது. கடவுளின் படைப்பின் மூலம் இறை வார்த்தை மேலோங்கி நிற்கிறது. சங்கீதம் 19:7-11 நாம் பார்க்கின்ற போது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்னென்னைக்கும் நிலைக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுக்கும் தெளித்தேனிலும் மதுரமாய் இருக்கிறது. இங்கே பொன், தேன், இயற்கையின் அந்த ஆற்றலை இங்கே குறிப்பிடுகிறது. தேன் எவ்வளவு ருசியானது, அதே நேரத்திலே பொன் எவ்வளவு விலை உயர்ந்தது.
ஆக கடவுளுடைய படைப்பை ஒப்பிட்டு இறை வார்த்தையினுடைய ஆற்றலை அது மேலோங்கி நிற்பதை தாவீது அரசன் இங்கே குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். ஆக கடவுளின் சட்டத்தின், கடவுளுடைய கற்பனையை மதிக்க வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நீதி, அது உண்மை, அது பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதாக, தேனிலும் தேன் கூட்டிலும் ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமாயிருக்கிறது என்று சொல்கின்றார். அப்படி என்றால் கடவுளுடைய வார்த்தை எவ்வளவு அழகாக தேனை போன்று பொன்னை போன்று விலையேற பெற்றது என்பதை இயற்கையை வைத்து ஒப்பிட்டு தாவீதரசன் இங்கே குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். ஆண்டவர் நமக்கு எழுதி தந்திருக்கின்ற கர்த்தருடைய வார்த்தை, ஆண்டவர் நமக்கு எழுதி தந்திருக்கின்ற கற்பனைகள், கட்டளைகள் நாம் ஏற்றுக்கொண்டு சுற்றுச்சூழல் அழிந்து போகாதபடிக்கு, நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் பாவத்திலும் அக்கிரமத்திலும் அழிந்து போகாதபடிக்கு, தீமைகள் அகற்றப்பட, அநியாயங்கள் அகற்றப்பட, அசுத்தங்கள் அகற்றப்பட, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளுக்கான பலன் அவன் அவனோடு கூட வருகிறது. பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படியானால் கர்த்தருடைய கற்பனையும் கர்த்தருடைய சட்டங்களுக்கு நாம் கீழ்ப்படுகின்ற போது நம்மை சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருக்கும். இன்றைக்கு சுற்றுச்சூழல் மோசமாகி கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மதுபானங்கள், எங்கு பார்த்தாலும் கொலைகள், எங்கு பார்த்தாலும் பதவிக்காக ஆசனத்திற்காக அடி வைக்கிற சூழல்கள் எல்லா இடங்களும் பெருகி கொண்டிருக்கேன். குறிப்பாக திருச்சபைகளிலே இன்றைக்கு சுற்றுச்சூழல்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. நல்லவர்கள், பரிசுத்தமானவர்கள், உண்மையாய் பேசுகின்றவர்கள், நீதியை பேசுகின்றவர்கள், கர்த்தருடைய வார்த்தை குறித்த பயமுள்ளவர்கள் இன்றைக்கு குறைந்து கொண்டே இருக்கிறார்கள். பணம், அநியாயம், அக்கிரமம் பெருகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நாம் சுற்றி இருக்கின்ற பிற இன மக்கள் நம்மை பார்க்கின்றார்கள். ஆகவே நம்முடைய சுற்றுச்சூழலை ஆண்டவருக்கு பிரியமாய் வைப்பதற்கு அங்கே நீதி வெளிப்பட வேண்டும், பரிசுத்தம் வெளிப்பட வேண்டும். அநியாயங்களும் அக்கிரமங்களும் வெளிப்படுகின்ற போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எருசலேம் தேவாலயத்திலே சென்று சாட்டை எடுத்து ஆலயத்தை தூய்மைப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். கடவுளுடைய ஆற்றல் இன்றைக்கும் அது வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொண்டு கடவுளுடைய வார்த்தையின் ஊடாக, கற்பனையின் ஊடாக, கடவுளுடைய சட்டத்தின் ஊடாக சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைப்பது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. நிறைவாக நாம் பார்க்கின்ற போது கடவுளுடைய படைப்பிலே மனிதனுடைய தவறுகள் என்ன செய்கிறது என்று சொன்னால் மன்னிக்கப்படுகின்றது. கடவுளின் படைப்பில் மனிதனுடைய தவறுகளை உணர செய்கின்றது. அவைகள் ஜெபத்தின் வழியாக, போதனையின் வழியாக ஆண்டவர் நம்மை உணர்த்துகிறார் என்பதை தாவீது அரசன் தெளிவான முறையிலே 11 முதல் அந்த 14 வசனங்கள் முடிய சொல்வதை பார்க்க முடிகின்றது. அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்கிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. தன் பிழைகளை உணர்வன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள விடாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக என்று சொல்லுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கட்டளைக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படுகின்ற போது, எச்சரிக்கப்படுகின்ற போது நாம் பிழைகளை உணர்கின்றோம். அது மட்டுமல்ல, நம்முடைய குற்றங்களை அறிக்கையிடுகின்றோம், துணிகரமான பாவங்களுக்கு விலகி ஓடுகின்றோம். இதனாலே நம்முடைய இருதயத்திற்கு மிகுந்த அமைதியும் மிகுந்த மகிழ்ச்சியான அனுபவம் கிடைக்கிறது என்று சொல்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, இறைமகனாகிய இயேசு கிறிஸ்து கண்மலையாக மீட்பராக இருக்கின்றார். ஆகவே கடவுளால் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கின்றது, நமக்கு ரட்சிப்பு கிடைக்கின்றது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று சொன்னால் ஆண்டவர் செயலாற்றுகின்றார். ஆண்டவர் இயற்கையிலே செயலாற்றினார். தன்னுடைய படைப்பை முழுவதுமாக ஆண்டவர் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகின்றார். அவருடைய மகிமையின் ஆற்றலை புரிய வைக்கின்றார். அது மட்டுமல்ல, ஆண்டவர் அனுப்பி தந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து வழியாக பாவ மன்னிப்பை நமக்கு தந்து, ரட்சிப்பை தந்து, ஆண்டவருடைய வார்த்தையின் ஊடாக நம்மை வாழ்வு தருகின்றார் என்று சொல்ல இங்கே தாவீது அரசன் குறிப்பிடுகின்றார். அப்படியானால் ஆண்டவருடைய ஆற்றல் நம்மை மனித வாழ்வியலை தூய்மைப்படுத்துகின்றது, பாவம் மன்னிக்கப்படுகின்றது, பாவங்கள் நம்மை விட்டு முற்றிலுமாய் அகற்றப்பட்டு நாம் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறோம் என்றால் ஆண்டவர் நம்முடைய மனித வாழ்வின் வாழ்வியலே அவர் செயலாற்றுகின்றார். வாழ்வியலே செயலாற்றுகின்ற கடவுள் அவர் இயற்கையிலும் செயலாற்றுகின்றார். ஆகவே அவருடைய மகிமை இயற்கையின் வழியாக, படைப்பின் வழியாக, மனிதனுடைய சாயல் வழியாக ஆண்டவர் மனிதனை தன்னுடைய சாயலை படைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கடவுள் உடைய அந்த சாயலை மனிதனுக்கும் கொடுத்திருக்கின்றார். ஆகவே மனிதன் பாவம் செய்வதற்கல்ல, கடவுளின் சாயலை பெற்று இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஆகவே நாம் இயேசுவின் சாயலாக மாற வேண்டும். Image of Jesus Christ. இந்த உலகத்தின் அத்தனை படைப்பும் கடவுளின் சாயல் என்பதை மறந்துவிடக்கூடாது. அநேக நேரங்களில் அதை புரிந்து கொள்ளாமல் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நம்மை நாம் தீங்கு விளைவித்து பணத்திற்காக, பதவிக்காக, அநியாயங்களுக்காக நம்மை அழித்து கொண்டிருக்கிறோம். இவைகளை விட்டு நம்முடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்பதற்கு கடவுள் நமக்கு தந்திருக்கிற இயற்கையை பாதுகாப்போம். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வாழ்வியலை பாதுகாப்போம். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற சமூகம் சார்ந்த எல்லா கூட்டு உறவை நாம் பாதுகாப்பதற்கு கடவுள் இருக்கிறார் என்பதை அவருடைய படைப்புகள் நம்மை பேசிக்கொண்டே இருக்கிறது. நாமும் இறைமகன் இயேசுவை இந்த உலகத்திலே பேசிக்கொண்டே இருப்போம். அவருடைய ஆற்றலை பேசிக்கொண்டே இருப்போம். அவருடைய செயலை பேசிக்கொண்டிருப்போம். அவர் மூலமாக இந்த உலகத்தில் அத்தனையும் படைக்கப்பட்டது. எல்லாம் அவருடைய பாதபடியிலே இருக்கின்றது. அதை உணர்ந்து கொண்டு கடவுளுடைய இயக்கம் இந்த உலகத்திலே செயலாற்றி கொண்டே இருக்கிறது. நாம் அவர்களோடு, ஆண்டவரோடு, கடவுளோடு இந்த உலகத்திலே பயணிக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு ஆண்டவர் நமக்கு தருகின்ற நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள இந்த பூலோக ஓட்டத்திலே ஆண்டவர் விரும்புகின்ற காரியங்களை செய்ய நம்மை சார்ந்திருக்கின்ற அனைத்து படைப்புகளையும் ஆண்டவருக்கு பிரியமாய் இருப்பதற்கு, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு கடவுளுடைய வார்த்தையின் ஊடாக நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணம் செய்வோம். ஆகவே சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு ஆண்டவருடைய இரக்கத்தை கேட்டு, அவர் தருகின்ற ஆலோசனையை கேட்டு நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை நாம் ஒப்படைத்து வாழ்கின்ற போது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற அனைத்து விதமான சுற்றுச்சூழல்கள், மனிதன் வாழ்வியலை வாழ்வதற்கு வேண்டிய அடிப்படை வாழ்வியல் காரியங்கள் அனைத்தும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதற்கென்று சொல்லி நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவர் தம்முடைய திருக்கரங்களால் நம்மையும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற சுற்றுச்சூழல்களையும் பாதுகாத்து நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய பிள்ளைகளை, ஆண்டு தந்திருக்கின்ற இயற்கை வளங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.